அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இனி இருக்கிற 30 நாள் சரியான முறையில் பயன்படுத்தி எப்படி TNPSC group 4 exam clear பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு தமிழ் தான் முக்கிய இம்பார்ட்டண்ட்டான லெசன். 6th முதல் 12th வரையான தமிழ் நியூ புக்கு கம்ப்ளீட் பண்ணணும். இந்த 6th முதல் 12th வரையான தமிழ் புக்கு கம்ப்ளீட் பண்ணும்போது யூனிட் 8உம் அந்த சிலபஸில் கவர் ஆகி வரும். நெக்ஸ்ட்டு வந்து 9th 10th old Tamil book அதுவும் கூட நம்ம படிக்க வேண்டியிருக்கு. ரெண்டாவதான இம்பார்ட்டண்ட் லெசன் மேக்ஸு. மேக்ஸ் வந்து 6th முதல் 10th வரையான ஸ்கூல் புக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பாலிட்டி. பாலிட்டியில் இம்பார்ட்டண்ட்டான லெசன்ஸு அது 10th புக்கில் 10th SS book, 9th SS book அதில் கவர் ஆகி வரும். நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்தில் உள்ள எஸ்எஸ் புக்லேயும் இருக்குது. அடுத்து வந்து ஐஎன்எம்லேயும் இம்பார்ட்டண்ட்டான லெசன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஜாக்ரஃபி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸு. சயின்ஸ் வந்து 9th 10th புக்ஸை படித்தா போதும். இனி வந்து இந்த 30 நாளுக்கான ஸ்டடி பிளான் அது வந்து எப்படி படிக்கலாம், தமிழ் வந்து இந்த 30 நாளில் ஃபுல்லாக எப்படி நமக்கு கவர் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். 6ஆம் தேதி முதல் படிக்க தொடங்கினாலே போதும். மண்டே வந்து தமிழ் 6th இயல் 1 முதல் 3 வரை 6ஆம் தேதி கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. 7ஆம் தேதி 6th lesson இயல் 4 முதல் 6. நெக்ஸ்ட்டு வந்து 8ஆம் தேதி மே 8 6th lesson இயல் வந்து 7லேருந்து 9. அப்போது இந்த 3 நாளும் சேர்க்கும்போது 6th lesson complete ஆகிடும். அடுத்து இது மாதிரி 9 to 11 3 நாளையில் நம்ம 7th புக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்து வந்து 12th 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை 8th book, 8th Tamil book complete பண்ணலாம். அப்போ மொத்தம் எவ்வளோ நாளாச்சு? டோட்டலாக வந்து 9 நாளில் 6th 7th 8th book complete பண்ணிடலாம். 10வது நாள் 15ஆவது தேதி 6 முதல் 8 வரையான ஃபுல் டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் டெய்லி உள்ள இயல் முடிச்சிட்டும் யூடியூப்பில் நிறைய டெஸ்ட்டு பேட்ச் இருக்குது. அந்த டெஸ்ட்டு பேட்சில் போய் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். அதே மாதிரி 15ஆம் தேதி 6 முதல் 8 வரையான ஃபுல் ரிவிஷன், அதை ஃபுல் நீங்கள் படித்தது ஃபுல் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அடுத்து வந்து 16ஆம் தேதி 9th வந்து கொஞ்சம் கஷ்டமானது 9th 10th. அதனால் ஒரு நாளைக்கு 2 இயல் வச்சு படித்தா போதும். 16ஆவது தேதி 9th, ஃபஸ்ட் இயல் மற்றும் இரண்டாவது இயல், 17 வந்து இயல் 3 4, 18 இயல் 5 6, 19 இயல் 7 8 9. டோட்டல் வந்து 4 நாளையில் நமக்கு 9ஆம் வகுப்பு தமிழ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது மாதிரி 20ஆம் தேதி முதல் 10th start பண்ணிவிடுங்க. 10th first day இயல் 1 2 3, அது மாதிரி 4 நாள் 23ஆவது தேதி வரை 4 நாளைக்குள்ளே 10th complete பண்ணலாம். அடுத்து 24ஆம் தேதி 9th 10th revision போட்டு பாருங்க. ரிவிஷன் வந்து நான் சொன்னேன், டெய்லி வந்து படித்து முடிச்சுட்டு யூடியூப்லேயே நிறைய டெஸ்ட்டு பேட்ச் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து 25ஆம் தேதி 11th start பண்ணலாம். 11th வந்து ரீட் பண்ணி விட்டால் போதும். 11th இயல் 1 2 3, அது மாதிரி 3 நாள் 3 நாளையில் 11th book complete பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து 20ஆம் தேதி 12th book, 12th புக்கும் 3 நாளையில் கம்ப்ளீட் பண்ணி 31ஆம் தேதி ஆகும்போது உங்களுக்கு 6th முதல் 12th வரையான, 6th to 12th வரையான ஃபுல் ரிவிஷன் ப்ளஸ் ஃபுல்லாக புக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ரிவிஷன் பண்ணிக்கலாம். 1ஆம் தேதி 2, 1 மற்றும் 2ஆம் தேதி நீங்கள் 6th to 12th வரையான ஃபுல் ரிவிஷன் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து 3ஆம் தேதி, 3ஆம் தேதி 9th old book read பண்ணி விட்டால் போதும். அப்படி உங்களுக்கு ஓல்டு புக் இல்லைன்னா யூடியூப் சேனல்லையே 9th old புக்குக்கான line by line questions கொடுத்துருக்கு, அதை பார்த்து செக் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 5th 6th 2 நாள் full revision, Tamil full revision போட்டு பாருங்கள். அதோட தமிழ் டெக்ஸ்ட் புக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த தமிழ் படிக்கும்போதே இதுக்கு கூட மேக்ஸும் டெய்லி டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், டெய்லி ஒரு சப்ஜெக்ட். அது மாதிரி ஜிகேயும் டெய்லி ஒன்று அப்படின்னா 5 நாள் பாலிட்டி படிக்க தொடங்கினா ஒரு 5 நாள் ஃபுல்லாக பாலிட்டி படிங்க. படித்து முடித்து அதை ரிவிஷன் பண்ணி டெஸ்ட்டு போடுங்க. அப்படி உங்களுக்கு ஜிகேயும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த டைம் டேபிள் படி தமிழ் டெஸ்ட்டு தேவைப்பட்டால் கமெண்டில் கூறவும்.
நன்றி.